நண்பர்களே வணக்கம். பாமரன் சொன்னது சரிதான். ஏன்னா என்ன மாதிரி ஒரு பயந்தாங்கொழியை நான் பார்த்ததே இல்லை. வேடியப்பட்ட சொன்னேன், இந்த மாதிரி என்னை விட்டுருங்க, என் படம் வந்து நான் இப்போ சமீப காலத்தில் படமே பார்க்கறது இல்லை. ஏன்னா தெரிய உண்மைதான் பேசணுங்கிற ஒரு வீக்னஸ் இருக்கு. அதனால விமர்சிச்சிடுறோமா, அதை வந்து இயக்குநர்கள் வந்து ரொம்ப விரோதமாக நினைச்சு உயிர்மை ஆசிரியருக்கு ஃபோன் பண்ணி சாரு கெட்டவன் அப்படின்னு சொன்னாருன்னு சொல்றாங்க. அப்புறம் மேடைகள்ல இந்த மாதிரி விழாக்கள்ல கை கொடுத்தோம்னா உதறிட்டு போயிடுறாங்க. நான் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டேன். அதுல ஒரு நான் மதிக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப ஒரு சகரிதியர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஃபெலோ டிராவலரா நினைக்கிற ஒருத்தர் வந்து கை கொடுக்கும்போது எல்லாருக்கும் எதிர்க்க வந்து உதறிட்டு போயிட்டாரு. அது அந்த மாதிரியான வெறுப்பை ஏன் சம்பாதிக்கணும் அப்படின்னு நம்ம உண்மையை தானே சொல்றோம் அப்படின்னு நினைச்சு, ஆனா அவங்க வந்து அதை வந்து ஏதோ விரோதத்துல இவன் எழுதிட்டான்னு நினைச்சிடுறாங்க. அதனால நான் இப்போ வந்து படமே பார்க்கறது இல்லை. அதனால இந்த விசாரணையையும் நான் பார்க்கல. ஆனா நான் வந்து வெற்றிமாறனோட அத்தனை படங்களையும் பார்த்து ரொம்ப ரசிச்சு, நான் அவரை பார்க்கும்போதெல்லாம் நான் உங்களோட ஃபேன் அப்படின்னு சொல்லுவேன். எழுதியும் இருக்கேன். ஆனா என்ன பிரச்சனைன்னா, வெற்றிமாறனை திட்டி எழுதியிருந்தா அவர்கிட்ட போய் சொல்லியிருப்பாங்க, அது பாராட்டி எழுதுனா சொல்ல மாட்டாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனை. அது மாதிரி கமலோட சண்டை, எல்லாரோடையும் ஒரே தகராறா. பாரதி ராஜாவோட படத்தை பொம்மலாட்டம் வரைக்கும் ஒவ்வொரு படத்தை பத்தியும் பெரிய ஆய்வு கட்டுரை பாராட்டி புரியுற மாதிரி நான் ரொம்ப பாராட்டி, நான் தமிழ்ல வந்து ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு ஆசான் அப்படிங்கிற அளவுக்கு நான் வந்து பாக்குறது பாரதி ராஜா. ஆனா அவர்கிட்ட யாருமே இதை சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா திட்டி இருந்தா சொல்லியிருப்பாங்க, அவன் அந்த ஆள் உங்களை திட்டி எழுதிட்டான் அப்படின்ட்டு. அந்த மாதிரி திட்டுறது மட்டும்தான் போகுது, பாராட்டுறது போறது இல்லைங்கிறதுனால எழுதுறது இல்லை, பாக்குறது இல்லை படம். அவர்கிட்ட அப்புறமா நான் விசாரணை வந்து பேசணும்னால நேற்று போய் பார்த்தேன். பார்த்த உடனே என்ன பண்ணிட்டேன், இன்னைக்கு ஃபோன் பண்ணி நான் வரல, என்ன விட்டுருங்க, நான் வேற வெற்றிமாறனோட ரசிகன், இப்போ வந்து கொஞ்சம் மாறுதல் ஆயிடுச்சு, நான் வந்து விட்டுருங்க அப்படின்னு. இல்லை இல்லை, நீங்க வந்து கொஞ்சம் பாலிஷ்டா பேசிடுங்களேன் அப்படின்னு. அப்புறம் நான் என்ன பண்ணேன், எனக்கு நான் வாங்கின அடியெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. உங்கள்கிட்ட நான் ஒரு ப்ராக்டிக்கலாகவே காமிச்சிட முடியும், இந்த பல்லு வேற உடஞ்சி போச்சு. ஒன்றும் இல்லைங்க, சமீபத்துல கருத்து சுதந்திரம் பத்தி பெருமாள் முருகனை பத்தி ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. அப்ப கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு இது. அப்போ நான் பெருமாள் முருகனோட நாவல் வந்து அப்படி ஒன்றும் பெரிய இதா இல்லை, ரொம்ப மீடியாக்கர் நாவல்னு சொல்லிட்டேன். என்ன அடிக்க வந்துட்டாங்க.
உன்னை அடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கெட்ட வார்த்தையால திட்டி 2 நாள் நான் வந்து மயிலாப்பூர்ல போலீஸ் ப்ரொடெக்ஷனோட வாக்கிங் போயிட்டு இருந்தேன். கருத்து சுதந்திரத்துக்காக போராடுறவங்க. அப்படிப்பட்ட ஒரு சமீபத்துல ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு வருஷம் வச்சுங்களேன். ஸோ அப்படி ஒரு மாதிரியான ஒரு கருத்து சுதந்திரம் பத்தி பேசும்போது கூட இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது விட்டுருங்க வேடியப்பன். அது மட்டும் இல்லாம சினிமாங்கிறது இங்க மதம். இன்னைக்கு தான் ஒருத்தர் சொன்னாரு, இதை நீங்க நிச்சயமா கோட் பண்ணுவீங்க, ஆனா என் பேரை சொல்லிடாதீங்க அப்படின்னாரு. என்னன்னா, இங்க ஜெயலலிதாவை கிரிட்டிசைஸ் பண்ணலாம், கருணாநிதியை கிரிட்டிசைஸ் பண்ணலாம், எல்லாரையுமே கிரிட்டிசைஸ் பண்ணலாம், ஆனா சினிமாக்காரர்களை கிரிட்டிசைஸே பண்ண முடியாது, நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க அப்படின்னு சொன்னாரு. இப்படி ஏன் தெரியுமா, சினிமாங்கிறது மதம். இங்க நம்ம ஊர்ல சினிமாங்கிறது ஒரு மதம். என்னென்ன Cinema கலைஞர்களை வந்து திட்டி நான் வந்து அடி வாங்குறதோ திட்டு வாங்குறதோ எனக்கு ஆசையா இல்லை. அதனாலதான் நீ நான் வந்து என்ன போய் செக்யூரிட்டியா வந்துருக்கியா அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து என்ன இப்ப சொல்ல போற விஷயம்லாம் அவங்களாவது மயில் இறகால வருடுற மாதிரி இருந்துச்சு. சில கேள்விகள் நாம் சொல்ல போறது நிச்சயமா அடி வாங்குற மாதிரி தான் இருக்கும். அதனால கொஞ்சம் வேடிக்கை பண்ண நான் சொல்லிட்டேன். இல்ல பாலிஷ்டா சொல்லுங்கன்னாங்களா, சரின்னு சொல்லிட்டு வந்துட்டு இன்னைக்கு ஏன் தெரியுமா லேட்டா வந்தேன், பாதியில ஓடிட்டேன் வீட்டுக்கு. எனக்கு வாங்கின அடியெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. அப்புறம் வந்து வேடியப்பன் வந்து நான் அந்த டாக்ஸியை வந்து க்ளோஸ் பண்ணேன்னா உடனே ஃபோன் பண்ணிட்டாரு, நீங்க என்ன இப்பவே க்ளோஸ் பண்ணிட்டீங்களா டாக்ஸியை? அப்படியா, உங்களுக்கு அங்க தெரிஞ்சிருச்சா? ஏன்னா அவரு தான் கேப் போட்டு கொடுத்தாரா, அது தெரிஞ்சு போச்சு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ பிடிச்சி ஓடியாந்தது தான் லேட்டு. ஸோ இப்போ வந்துடும், நம்ம வந்து பாயிண்ட் வந்துருவோம். பாயிண்ட்ஸ் குறிச்சிட்டு வந்துருக்கேன், அதை பத்தி பேசிடுவோம். என்னன்னா, இந்த படம் முழுக்க முழுக்க வாயரிசத்தை தான் கொண்டாடுது. இந்த மாதிரியான வன்முறை, கஸ்டடியல் இது எல்லாமே இதுவரைக்கும் பல படங்கள்ல பார்த்ததுன்னு பல பேர் சொன்னாங்க. போலீஸ் எங்க இருக்குன்னா தனியா ஒரு எங்கேயோ ஒண்ணு இல்ல, நீங்களும் நானும் தான் போலீஸ். போலீஸ் நம்ம ஹெட்ல இருக்கான். அந்த டெல்லியில நடந்துச்சுல நிர்பயா ரேப், அந்த 5 பேரையும் நம்ம தனியா பார்த்தா இதே இந்த குண்டு மொட்டை போலீஸ் அடிக்கிற மாதிரி தான் அடிப்போம் இல்லையா? அப்ப வயலன்ஸ் எங்க இருக்கு? போலீஸ் தனியா இருக்கானா? நம்ம தான். இந்த மண்டைக்குள்ளதான் வயலன்ஸ் இருக்கு. போலீஸ் இங்க இருக்கான், நம்ம தான் போலீஸ். வன்முறை தனியா இல்ல. அப்போ ஒரு ரேபிஸ்ட நீங்க எப்படி டீல் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்கு. அப்போ இந்த படம் வன்முறையை வந்து கிராபிக்கா ரொம்ப டீடைல்டா காமிக்கிறதன் மூலமா ஒரு பாமர ரசனையை தான் தூண்டி விடுது.
அதனால பாமர மக்கள் பார்க்கிற ஒரு கமர்ஷியல் பாமரத்தனமான படத்துக்கும் இதுக்கும் அடிப்படையில வித்தியாசம் இல்லை. இது ஒரு சீரியஸான படமா எனக்கு படலை. நீங்க இது ஒரு கமர்ஷியல் படம் அப்படின்னா நான் வந்து ஆடுகளம் மாதிரி சமீபத்துல பார்த்தேன், இந்த ஒரு இறுதி சுற்று அருமையான ஜாலியான படம், அந்த மாதிரி நான் பார்த்துட்டு நானும் ஓடிடுவேன். ஆனா இது மாற்று Cinema, இது ஒரு தீவிரமான சமூக பிரச்சனையை சொல்லுது அப்படின்னு சொல்லும் போது பெரிய பிரச்சனை வருது. அதுதான். அப்புறம் இந்த லாடம் கட்டுறது எல்லாமே இந்த அந்த நிமிஷம், முதல் நிமிஷத்துல இருந்து கடைசி நிமிஷம் வரைக்கும் முழுக்க செயற்கையாவே இருக்கு, ஆத்தென்டிசிட்டியே இல்லை. எப்படின்னா அந்த லாடம் கட்டுற சீன் வருது இல்ல, அந்த லாடம் கட்டிட்டு அதுக்கப்புறம் நடக்க முடியாது 2 மாசத்துக்கு. அவன்லாம் ஜாலியா போய் சாப்பிட்றான், பிரியாணி சாப்பிட்றான், வரான். அப்புறம் எல்லாம் வந்து அந்த போலீஸ் எல்லாம் இந்த போலீஸ் ஸ்டேஷனை வந்து தூய்மைப்படுத்துறாங்க, எல்லாமே பண்றாங்க. அது எதுவும் ஒரு அறை, ஒரே ஒரு அறை பலமா வாங்குனீங்கன்னா 2 நாள் ஆகுங்க அந்த அதிர்ச்சியில இருந்து நீங்க விடுபடுறதுக்கு. அது போலீஸோட அடியை வந்து நீங்க வாங்குனீங்கன்னா 2 மாசத்துக்கு எழுந்துக்கவே முடியாது. அப்ப அதுல சொல்லப்படுறது எல்லாமே இப்ப இது வந்து இதுதான் பிரச்சனையா இருக்கு. இந்த மாற்று Cinema வுல வர்ற பிரச்சனை எல்லாமே ஒரு வெட்டியான் வந்து ஒரு 10 பேரை அடிக்கிறான், அதெல்லாம் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது விஜய் படத்துக்கும் இதுக்கும் வந்து பார்வையில நம்ம Cinema ரசனையில எந்த வித்தியாசமும் இல்லை. இதுல வர அந்த ஹீரோ இருக்காருல்ல, அந்த ஹீரோ தான் விஜய் மாதிரி தான். அவர் வந்து அடிக்க அந்த போலீஸ் குண்டன் அந்த மொட்டை அடிக்க அடிக்க நிமிந்து நிமிந்து நிற்பாரு. அதுதான் வந்து எம்ஜிஆர், அதுதான் விஜய், அதுதான் அஜித். ஒவ்வொரு டெரரிஸ்டும் ஒவ்வொரு ரெவல்யூஷனரியும் போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்ட ஒவ்வொரு கம்யூனிஸ்டும் எந்த ஒரு ஆளும் போலீஸ் கிட்ட அத சமூகத்துக்கு எதிராக இருக்கிறதாக கருதப்படுற ஆட்கள் உடனே சூசைட் பண்ணிக்குவாங்க. அடியை தாங்காம போட்டு கொடுத்துருவாங்க, எல்லாரையும் சொல்லுவாங்க. அடி வந்து அவ்வளவு கொடூரமானது தெரியும். அதனாலதான் சயனைடை வச்சுக்கிட்டே இருக்குது, முழுங்கிறது. அப்படிலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. அடுத்தது அந்த ஏழைகளை திட்டுனா, அதுவும் அந்த Cinema வை எப்படி திட்டுனா ஒத்துக்க மாட்டாங்களோ அது மாதிரி ஏழைகளை திட்டினாலோ ஏழைகளை விமர்சிச்சாலும் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பதிவு இருக்கு. அது ஒரு மாற்று Cinema வோட டெம்ப்ளேட்டாவே இருக்கு. அதுவும் நான் இந்த படத்துல பார்த்தேன். அடுத்தது இந்த படத்தோட மியூசிக் தான் வந்து மாடல், இதுதான் நம்ம அப்படின்னு வந்து ஒரு நண்பர் சொன்னாங்க. அது ஒரு கருத்து, அது ஒரு நிச்சயமான ஒரு நல்ல கருத்து. அதை மாதிரி நான் ஒரு நல்ல கருத்து சொல்றேன். I may be wrong, இப்ப நான் சொல்றது எல்லாமே தப்பா இருக்கலாம், ஆனா இதெல்லாம் ஒரு கருத்தாக நான் என்னோட கருத்தாக வைக்கிறேன் அப்படிங்கிறது தான். என்ன நீங்க டிஸ்ப்ரூவ் பண்ணி இதெல்லாம் தப்புன்னு ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா நான் அப்போ ஆஹா, எனக்கு எப்போதுமே பாராட்டுறதுக்கு ரொம்ப பிடிக்கும், கொண்டாட்டமான ஒரு மனநிலை உள்ளவன். அப்போ இது ஒரு கருத்து. இந்த படத்தின் இசை தான் நீங்க அமைக்க கூடாததுக்கான மாடல்.
இப்படி இசை அமைக்கவே கூடாது. அவன் அடிக்கிறான் போலீஸ்ல, இவன் இங்க வந்து வயலின் இதாயிட்டு இருக்கு, என்னமோ சிம்பனி ஓடிட்டு இருக்கு. நீங்க இசை எப்படி இருக்கணும் அல்லது மாற்று Cinema எப்படி இருக்கணும், ஸ்டேட் வயலன்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா கோர்ட்னு ஒரு மராட்டி Film இருக்கு, அதை பாருங்க. சமூகம் எப்படி இருக்கு, போலீஸை மட்டும் நம்ம சொல்லிட்டு தப்பிச்சுக்கிற மாதிரி போகக்கூடாது. ஒரு சம்பவம், ஒரு 85 வயசான ஒரு காந்தியவாதி, காந்தி யூனிவர்சிட்டியில வந்து அவர் ப்ரொஃபஸரா இருக்காரு. அவர் வந்து பஸ்ல வந்துட்டு இருக்காரு. அவருக்கு வந்து அந்த செல்போன்ல ஏடிஎம்மோட நம்பரை வந்து செல்போன் ஏடிஎம்மோட பாஸ்வேர்டை வந்து ஒரு தாளில் எழுதி வச்சிருக்காரு. வச்சுக்கிட்டு ஏடிஎம் போறாரு. அந்த செல்போன் அந்த கார்டு, ஏடிஎம் கார்டு எல்லாமே தொலைஞ்சு போச்சு. பக்கத்துல இருந்த ஒரு 30 வயசு பெண் தான் அதை எடுத்திருக்காங்கிறது அவருக்கு தெரிஞ்சுது. ஏன்னா இறங்கி அந்த ஏடிஎம்க்கு போறாரு, ஒரு 30-40,000 ரூபா சுடப்பட்டிருக்காங்க இருந்து. அந்த லேடி தான் சுட்டிருக்காங்க. அதாவது அந்த கார்டை திருடிட்டு போய் பணத்தை வந்து எடுத்துட்டு போறாங்க. ஒரு 85 வயசான முதியவர்கிட்ட கூட திருடக்கூடிய ஒரு மனநிலைய இந்த சமூகம் வந்து வச்சிருக்கு. அது அந்த ஏடிஎம் இதுல இருந்து தெரிஞ்சுது அப்படிங்கிறது. தொடர்ந்து சமூகத்துல வந்து வயலன்ஸ் எங்க பார்த்தாலும் இருந்துட்டு இருக்கு. எல்லாருமே வயலண்டா இருக்காங்க. இந்த சொசைட்டி அது மாதிரியான மனிதர்களை வந்து ஃப்ரம் the beginning உருவாக்கிக்கிட்டு இருக்கு. அதை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி என்றைக்கு நான் வெற்றிமாறனுக்கு ரசிகனா இருப்பேன். இது என்னுடைய கருத்துக்கள். சொன்னேன். நன்றி.